ஹலோ கைஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா ஏரியா பேர் எனக்கே தெரியல. நைட்டு ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்தோம். பன்னெண்டரை மணிக்கு வந்து எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிவிட்டு வெயிட்டிங் சொன்னாங்க. நல்லா படுத்து தூங்கிட்டேன். இப்போ தான் எழுந்திரிச்சேன். சரியான குளிர், இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாம். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது? யார் யாரெல்லாம் அந்த மாதிரி காரில் தூங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆ கைஸ், வெளியே பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி இருக்குது. இங்கே ஒரு டெத் ஒன்று ஆயிடுச்சு போல் இருக்குது. மோளம் அடிச்சிட்டு இருக்காங்க பக்கத்தில். ஏரியா பாருங்களேன் எப்படி இருக்குது. சிட்டி சைடில் இருக்கவங்களாம் இந்த வெளில வந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. எல்லாருக்குமே காலை வணக்கம் தான். ஹலோ கைஸ், இங்கே கடைக்கு போனாலே ரொம்ப தூரம் போகணும் போல் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னா அவ்வளோதான். வீட்டுக்கு கிளம்பும்போது அப்படியே போகிற வழியில சாப்பிட்டு போகணும்னு நினைக்கிறேன். இங்கே டெத்து ஒன்று, டெத்துக்காக வந்திருந்தோம். நைட்டில் கிளம்பி வந்தோம். கொஞ்சம் டைம் அன்டைம் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். டைம் வந்து பார்த்தோன்னா ஒரு பன்னெண்டு டுவெல் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் வந்தோம்னு நினைக்கிறேன். பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. வந்து ட்ராப் பண்ணிவிட்டு வண்டியிலே படுத்துட்டேன். அவங்க நான் எழுப்புறேன்ப்பா அப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தா என்னாச்சுன்னு தெரில, அவங்களும் எழுப்பல. கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, டைம் பாஸ் ஆகலை. அப்படி அந்த சைடு போய் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் கடையும் இல்லை. இந்த சைட்லேயும் பார்த்து கடை எதுவும் கிடையாது. ஃபுல்லாக இன்னும் வெளியே போகணும் போல் இருக்குது. நான் நைட்டு வரும்போதே பார்த்தேன், எங்கேயோ தனியான காட்டுக்கு கூப்பிட்டு வராங்க போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது, சின்ன கிராமம் தான் நினைக்கிறேன் இது. அந்தாண்ட பார்த்தா ட்ரெயின் ட்ராக்கு போகுது, போகிறதுக்கு வழி இல்லை. நான் அதை கிராஸ் பண்ணி தான் அந்தாண்ட வந்தேன். அங்கே கூட போகலாம், பட் இருந்தாலும் கடைக்கு போகணும் அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோன்னா இங்கே எதுவும் வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் ஏரியா பேர் தெரிய சரியாக தெரில. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்குதா? இப்போ தனியாக போய் மாட்டிருக்கீங்களா அந்த மாதிரி அப்படின்றத மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து தனியாக மாட்டிகிட்ருக்கேன். ஒரு எமர்ஜென்சி போகணும் கடைக்கு அப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையிலே தலைவலிக்குது காய்ஸ். கடை அதுக்காக தேடினேன், எங்கடா என்னடா பண்ணுறது, கடைக்கு போகணுமே, தலைவலிக்குது. சாரி டன் அந்த மாதிரி five hundred Vikstation five hundred இருந்தால் வாங்கி போடலாம் அப்படின்னு பார்த்துட்டு தான் கடையை தேடினேன், கிடைக்கல. ஏன் தலைவலிக்குது அப்படின்னா நைட் நான் சாப்பிடல, ட்ராவல் பண்ணும்போது சாப்பிட்டா கொஞ்சம் அப்படியே டயர்டாக இருக்கும், தூக்கம் வர மாதிரி இருக்கும். சரி அதனால் வேணான்னு சொல்லிட்டு விட்டது. இப்போ அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, தலைவலிக்குது. சரி அதுக்காக தான் கடையை எதிர்பார்த்தேன், இங்கே எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. யாருன்னா விசாரிச்சுட்டு தான் போயிட்டு வரணும். Okay guys.